வணக்கம் மக்களே, பாருங்க, சாயங்காலம் மல்லிகையில் முல்லையில் எல்லாம் நிற்க மொட்டுக்களை பறிச்சுக்கிட்டு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு சொல்லு. பாருங்க, இந்த இருவாச்சி, இந்த முல்லை பாருங்க, நிறைய மொட்டு வச்சிருக்கு பார்த்தீங்களா? இதுவும் இருவாச்சி, இருவாச்சி பாருங்க, இதுவும் இருவாச்சி. இதில் இன்னைக்கு மொட்டு குறவு, இன்னும் பெரிய மொட்டை ஆவல்ல. கிடச்சது மூணு மொட்டு இதில். நாளைக்கெல்லாம் நிறைய மொட்டு கிடைக்கும் போல இருக்கு. நித்திய மல்லியிலையும் கொஞ்சம் மொட்டு நிற்கி அதையும் பறிச்சிட்டு இன்னைக்கு கொஞ்சம் தான் பூ கிடைக்கும் பார்த்துருங்க. செம்பருத்தியில் நின்று நிற்க பூவெல்லாம் பறிக்கலாம், அதுக்கு வாடிட்டு பார்த்துருங்க. இதெல்லாம் கொண்டு சாமிக்கு வைக்க முடியாது. பற்றியெல்லாம் அவ்வளோ நேற்றைக்கு பெய்த மழைக்கு இன்னைக்கு இவ்வளோ வெயில், எல்லாம் சுருங்கிட்டு பற்றியெல்லாம். தேங்காய் பூவில் தேங்காய் பூ விரிஞ்சிருக்கு, நிறைய மொட்டுக்கள். சாயங்காலம் அந்தி மந்தாரத்தில் மஞ்சள் இங்கே பாருங்க, இது ஒரு கலரு. இங்கே வெள்ளையில் மொட்டு நிற்கி என்ன விரியலை, இதெல்லாம் என்ன நிற்கி விரியலை. இங்கேயும் மஞ்சள் நிற்கி இது இன்னும் விரியலை பாருங்க. இது மஞ்சளும் வாடாமல்லி கலரும் கலந்தது. இது மஞ்சள், மஞ்சள் இதெல்லாம். இங்கே ஒரு வெள்ளை இதெல்லாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, அஞ்சு கலரில் இன்றைக்கி பூ பூத்துருக்கு. எப்படி இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஞாயிறு மாலை பண்ணின அறுவடை குட்டி தக்காளிகள் இவ்வளவு பூக்களை பிடிச்சி. வணக்கம்.